நம்முடைய செயல்பாடுகளை திருத்துவது தான் இந்த அருட்பா பாடல்கள். காரணம் என்னவென்றால், இது அப்பயே ஊறிடுச்சு. எப்போ இரநூறு ஆண்டுகளுக்கு, நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே இது எல்லாம் இருந்திருக்குது. பெருமான் இந்த பாடல்கள்லாம் எழுதி எல்லாரையும் திருத்துறதுக்கு பார்க்குறார். முதல்ல இந்த ஒழுக்கம் என்பது எந்த அளவுக்கு இந்திரியங்களை முதலே ஒழுக்கத்துமாக இருந்தால் நாம் ஏமசித்தி தங்கமான மனிதனாக மாறுவோம், நல்ல மனிதனாக மாறுவோம். அடுத்ததாக மனம், கரண ஒழுக்கம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், உள்ளம், இது க கரணங்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒழுக்கத்தை கொண்டாடுறார் பெருமான். என்னடா அப்படின்னு நினைக்கலாம், இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு. கரண ஒழுக்கம்னு மனம் ஐயா சுலபமாக சொல்லிட்டார். மனதை எவ்வித ஆபாசத்திலும் செலுத்த விட்டாமல் புருவ மத்தியில் இழுத்து நிறுத்துதல். நீங்கள் எப்போ சும்மா உக்காண்டிருக்கீங்களோ மனசு அது போகிற அளவுக்கு விடாதீங்க, அதை இழுத்து புருவ மத்தியில் நிறுத்தத்துக்கு பாருங்கள். அதிலேயே பிறர் குற்றம் விசாரியாதிருத்தல், தன்னை மதியாதிருத்தல், இப்படி ஒவ்வொரு ஒழுக்கத்தையும் மனசுக்கு கொடுக்கிறார். மனசு எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்னா, இப்படியெல்லாம் நம்ம மனசை வந்து மனம் போகிற அளவுக்கு விட்டுறக்கூடாது. மனசை வந்து இழுத்து இங்கே நிறுத்தணும். இப்போ எப்படி சன்மார்க்க சங்க நிகழ்வு கேட்க வரமோ இதே மாதிரி நம்முடைய மனதை நீ எங்கேயும் வெளியே போவாத, அருளியலை விட்டு வெளியே எங்கேயும் அனுப்பாத. தோ வேலை செய்கிறவங்க செய்யுங்க, தொழில் செய்கிறது நம் வாழ்க்கைக்கு. அது போக இருக்கக்கூடிய நேரத்திலே வீண் காலத்தை கழித்து கொண்டிராமல், வீணாக ஒரு மனதை அலைபாய விடாமல் அருட்பா சிந்தனையாகவும் பெருமான் இந்த பாடலை என்ன நமக்கு சொல்லியிருக்கிறார் என்ற சிந்தனையிலும் நம் மனதை வைக்க வேண்டும். இந்த மனதை வந்து நல்ல வழியிலே செயல்படுத்த வேண்டும். அப்படி பழகப்படுத்தினால்தான் இந்த மனமானது நம்மிடத்தே நிற்கும். இதே நான் வந்து இப்போ இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், இங்கே புல் நிகழ்ச்சியில் இருக்கிறேன். நான் தனியாக இருக்கிற போது பசங்க டிவி பார்க்குறாங்கன்னா நானும் டிவி பார்ப்பேன். காரணம் வந்து மனம் வந்து சமாதானம் பண்ணும். காலையிலேருந்து சன்மார்க்க சங்கத்தை கேட்டியாப்பா, இப்போ கொஞ்ச நேரம் டிவி தான் பாருன்னு மனம் சொல்லும். நம்ம மனசை கேட்குறது அப்புறம் மனம் என்ன சொல்லுன்னா மாயை. அது நம்மளை எங்கே இழுத்து போவோம்னு சொன்னால் கெட்டதுக்கு ஃபஸ்ட்டு இழுத்து போவோம், அருளியல் இழுத்து போகிறதுக்கு வராது. அதனால் நம்முடைய மனதை பெருமான் அவர்கள் நல்ல வழிப்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார்.
அடுத்ததாக ஜீவ ஒழுக்கம். ஜீவ ஒழுக்கம் என்பது மனிதர்களிலே ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் எல்லா ஜீவர்களையும் ஒன்றாக பார்த்தல். அமெரிக்காவில் இருக்கிறவனா, லண்டனில் இருக்கிறவனா, கனடாவில் இருக்கிறவனா நமக்கு வித்தியாசம்லாம் கிடையாது. எல்லாரும் மனிதர்கள். அவன் எந்த ஜாதியாக இருக்கான், எந்த மதமாக மதமாக இருக்கிறான் அப்படிங்கலாம் கிடையாது. எல்லாரையும் ஒன்றாக பார்த்து. ஆனால் இப்பொழுது இருக்கும்னு நினைக்க, யாரும் ஜாதி பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ வர ஜென்ரேஷன் அதில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். பட் அந்த அளவுக்கு நாம் வந்து வேறுபாடு எதுவும் பார்க்காமல், ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் எல்லாரையும் சகோதரர்களாக பார்க்க வேண்டும். இது ஜீவகாருண்யத்துக்கு முக்கியமாக இருக்கும். இதுதான் பெருமான் ஜீவ ஒழுக்கம் என்று கொண்டு வருகிறார். அடுத்தது ஆன்ம ஒழுக்கம். ஈ எறும்பு முதல் யானை வரை மொத்தம் இருக்கிற எல்லா ஜீவராசிகள் மேலே அன்பு காட்டுவது ஆன்ம ஒழுக்கம். இந்த ஜீவ ஒழுக்கமும் ஆன்ம ஒழுக்கமும் எப்போது வரும் என்றால், உங்களுடைய இந்திரிய ஒழுக்கமும் கரண ஒழுக்கமும் ரெண்டும் நீங்கள் பயிற்சி பண்ணுற போது அதில் வெற்றி அடைந்தார்களானால் ஜீவ ஒழுக்கமும் ஆன்ம ஒழுக்கமும் தானாக ஆண்டவன் அருளால் கிடைக்கப்படும். நீங்கள் முயற்சி தான் பண்ணலாமே தவிர அதில் வெற்றி காண்பது என்பது ஆண்டவன் அருளால் மட்டும்தான் முடியும். அதனால் அதை விட்டுறக்கூடாது. அதையும் நீங்கள் பயிற்சி பண்ணணும். பண்ண பண்ண நீங்கள் தானாக அந்த ரெண்டு ஒழுக்கமும் கிடைத்துவிடும். இந்த நான்கு ஒழுக்கமும் எதுக்காக பெருமான் வைத்தார்கள் என்றால், பெருமான் வந்து நாம் அடைய வேண்டிய புருஷார்த்தங்கள். ஏன்னா முன்னாடி வந்து சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த நான்கு நான்கு வழிகளால் இறைவனுடைய அருளை பெறலாம் அப்படின்னு வச்சாங்க. பெருமான் வந்து அதை மாற்றி ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிகிரகம் செய்தல், கடவுள் நிலையறிந்து அம்மயமாதல், கடவுள் நிலையறிந்து அம்மயமாதல். ஸோ இந்த நான்கு அடையணும்னா, இந்த புருஷார்த்தங்கள் நான்கு அடையணும்னா இந்த இந்திரிய ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஏமசித்தி கிடைக்கும். கரண ஒழுக்கத்தை நீங்கள் முயற்சி செய்து வெற்றி கண்டீர்களானால் சாகா கல்வி நிற்கும். மூன்றாவது ஆன்ம ஜீவ ஒழுக்கம் நீங்கள் செய்தீங்களானால் தத்துவ நிக்கிரகம் செய்தல். எல்லா தத்துவங்களும் தானாக அடங்கிவிடும். ஜீவராசிகளை பார்க்குற போது, எல்லா ஒரே பார்க்குற போது, எல்லா ஜீவர்களும் நம்முடைய சகோதரர்கள் என்று பார்க்கின்ற பொழுது உங்களுடைய தத்துவங்கள்லாம் நிக்கிரகம் செய்ய முடியும்.
மனம் எப்படி ஒருமைப்படுகிறதோ அதுக்கேற்ற மாதிரி எல்லா தத்துவங்களும் நம்ம சொல்கிறத கேட்கும். அடுத்ததாக ஆன்ம ஒழுக்கம். அது எப்படி வந்துன்னா, எல்லா ஜீவர்களையும் ஏ ஈரம்புகளோடு எல்லா ஜீவர்களும் ஒன்றாக பார்க்கக்கூடிய, தன்னை போல் பார்க்கக்கூடிய நிலை வந்தால் அது கடவுள் நிலை. ஏன்னா கடவுளுக்கு வந்து எறும்பு வேற, மனிதன் வேற, சிங்கம் வேற கிடையாது. அவனை பொறுத்தவரையிலும் எல்லாம் ஒன்று தான். எல்லா ஜீவராசிகளும் அவர் ஒன்று தான். அதுபோல் நம்முடைய நிலையும் எல்லா ஜீவராசியும் ஒன்றாக பார்த்து நாம் எப்போது பழக்கப்படுகிறோமோ அப்போது கடவுள் நிலை, கடவுள் எப்படி இருக்கிறானோ அந்த நிலைக்கு நாமும் வந்துவிடுவோம். இதை தான் பெருமானவர்கள் கடவுள் நிலை அறிந்து அம்மையமாதல் என்று வார்த்தையை போடுகிறார். இதுதான் வந்து கடவுள் என்று அழியாதது. இதுதான் ஜீவவாணி ஒழுக்கத்திலே முதலே கொடுக்கிறார். எதனாலும் எக்காலத்து அழியாத நித்திய தேகம் பெறுவதே ஆன்ம லாபம் என்று அறிய வேண்டும்னாரு. இந்த ஆன்ம லாபத்தை பெறுவதே நம்முடைய லட்சியமாக இருக்க வேண்டும். நம்முடைய மனதை, இந்திரியங்களை, ஜீவர்களை, எல்லா உயிர்களையும் பார்ப்பது, எல்லாரையும் சமமாக பார்ப்பது, நம்மை போல் பார்ப்பது என்று எடுத்துக்கொண்டு பயிற்சி எடுத்தோமானால் இந்த நான்கு ஒழுக்கங்களும் நம்மை நல்வழிப்படுத்தும், நல்ல ஒரு நிலையை அடையக்கூடிய சூழ்நிலையை தானாக உடம்பு பெற்றுவிடும். இந்த நான்கு ஒழுக்கங்களை பார்ப்பது தான் நம்முடைய உடம்பை வளர்க்கக்கூடிய, நித்திய தேகமாக்கக்கூடிய ப அடிப்படை தத்துவங்கள் இந்த நான்கு ஒழுக்கங்கள். இந்த நான்கு தத்துவ ஒழுக்கங்களையும் ஒவ்வொருவரும் பயில வேண்டும் என்று பெருமானவர்கள் வரையறுத்து அருள்நெறியிலும் மெய் மெய்யருள் வியப்புனா மெய்யருளா திருவருண் மெய்மொழி அதிலையும் இந்த ஒழுக்கங்களை வலியுறுத்துகின்றார். ஆகவே நாம் அனைவரும் இந்த ஒழுக்கங்களை கேட்டது மட்டும் அல்லாமல் செயல்படுத்தவும் முயலுவோம் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு.